குட்டீஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் எண்களின் பெயர்களை படிக்கலாம் வாங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள், வீட்டில் எழுதி பாருங்கள். ஓகே, ஒன்று,
ஒன்று,
இரண்டு,
இரண்டு,
மூன்று,
மூன்று,
நான்கு,
நான்கு,
ஐந்து,
ஐந்து,
ஆறு,
ஆறு,
ஏழு,
ஏழு,
எட்டு,
எட்டு,
ஒன்பது,
ஒன்பது,
பத்து.
பத்து.
குட்டீஸ், அடுத்து நம்ம பதினொன்றில் இருந்து இருபது வரைக்கும் எண்களின் பெயர்களை படிக்கலாம் வாங்க. பதினொன்று,
பதினொன்று,
பனிரெண்டு,
பனிரெண்டு,
பதிமூன்று,
பதிமூன்று,
பதினான்கு,
பதினான்கு,
பதினைந்து,
பதினைந்து,
பதினாறு,
பதினாறு,
பதினேழு,
பதினேழு,
பதினெட்டு,
பதினெட்டு,
பத்தொன்பது,
பத்தொன்பது,
இருபது,
இருபது,
இருபத்தி ஒன்று,
இருபத்தி ஒன்று,
இருபத்தி இரண்டு,
இருபத்தி இரண்டு,
இருபத்து மூன்று,
இருபத்து மூன்று,
இருபத்து நான்கு,
இருபத்து நான்கு,
இருபத்து ஐந்து,
இருபத்து ஐந்து,
இருபத்து ஆறு,
இருபத்து ஆறு,
இருபத்து ஏழு,
இருபத்து ஏழு,
இருபத்து எட்டு,
இருபத்து எட்டு,
இருபத்து ஒன்பது,
இருபத்து ஒன்பது,
முப்பது.
முப்பது.